மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடனும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய நல்லாசியுடனும் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய நல் ஆதரவுடனும் அரவக்குறிச்சி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் வெற்றி வேட்பாளராக போட்டியிட்ட we we Senthilnathan குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியில் உடைய வேட்பாளர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ மத்தியானம் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார், பார்த்தேன். மத்தியானம் நாங்கள் பேட்டி கொடுத்துருந்தோம் இந்த ரெண்டாயிரம் ரூபா டோக்கனை பற்றி. அவர் ஏதோ பச்சை துண்டு போட்டிருந்தாங்க, நாங்கள் மஞ்சள் துண்டு போட்டிருக்கோம் அப்படின்லாம். உண்மைதான், மஞ்சள் துண்டு அவங்க தான் போட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. கார்வெளி ஊராட்சியில் எங்களுடைய ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர் சிவகுமார் என்பவர் அந்த டோக்கனை கொண்டு வந்தார். போலீஸ் அப்பவே போலீஸும் துரத்திட்டு போய் பிடிச்சது தான். அந்த முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஒன்றிய திமுகவினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய பொருளாளர் ஜெகநாதன் ஜெகநாதன் என்பவர் ரெண்டாயிரம் நோட்டை ஜெராக்ஸ் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறார். கொடுத்துட்டு இதை வச்சுக்குங்க, சாயந் ஈவினிங் வந்து கொடுத்துட்டு பணம் பணம் கொடுத்துட்டு இதை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பித்தலாட்டம் பண்ணுறார். அது ஒரு இடத்துல மட்டும் பண்ணலைங்க, கரூர் அரவக்குறிச்சி தொகுதி முழுவதும் எல்லா வேலையும் பண்ணி பார்த்துட்டேன். இதை விட கேவலமான வேலை செய்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு டோக்கன், ஒரு நம் இதில் நம்பர் எழுதி ஒரு ஸ்டார் போட்டு ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபா நோட்டை டோக்கன் போட்டு கொடுக்குறாங்க. இது மஞ்சள் துண்டு போட்டால் தான் கொடுத்தது, துரத்துனது போலீஸ். பச்சை துண்டு போட்டால் எங்கால் பிடிச்சார். இவர் என்னமோ பெரு பெரு பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார். மஞ்சள் துண்டு போட்ட பச்சை துண்டு, பச்சை துண்டு போட்டது எங்காளுங்கிறத நாங்கள் தான் ஒத்துக்கிறோமே, பிடிச்சால் தானே காமிக்க முடியும், விட்டுட்டு ஓடி போயிட்டேன் உங்க ஆள். அதனால் டோக்கன் கொடுக்கறதுலேருந்து டோக்கன் கொடுக்கறதுல இவங்கெல்லாம் கை தேர்ந்தவங்க. ஆர்கே நகரில் டோக்கன் கொடுத்து தான் ஒரு ஆளை ஜெயிக்க வச்சாங்க. அந்த டோக்கன்லாம் இங்கே அரவக்குறிச்சியில் எடுக்கலை. எல்லா இடத்துலையும் கூட்டி கூட்டி ஒன்று ஐநூறு பேர், ஒரு நூறு பேர் போய் ஓட்டு கேட்குறாங்களா? எல் எங்கெங்கே முடியுமோ நூறு பேர், இரநூறு பேர், அப்படி ஐநூறு பேர் கொண்டு கொண்டு உட்கார வச்சு மத்தியானம் வரைக்கும் போகிறங்க, பணம் வந்துடும், அதுக்கப்புறம் போய் ஓட்டு போடலாம்னு இது சொல்லலையா? உங்களுக்கு தெரியுமே, நிருபர் இத்தனை பேர் இருக்கிறீங்களே, இதை பொய் சொல்லணுங்கிற அவசியம் எங்களுக்கு எதுவும் கிடையாது.
இதை செஞ்சாங்க, போலீஸ் நடவடிக்கை எடுக்குது. இது என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி இவங்க இவங்க போல முதல்ல ஆர்கே நகர்லேயே தெரிஞ்சு போச்சு டோக்கன் கொடுத்தது யாருன்னு. அந்த டோக்கன் இங்கே கொடுக்க கொடுத்து கொடுக்க பார்த்தீங்க, அதுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அரவக்குறிச்சி தொகுதியில் நிச்சயமாக நாங்கள் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி. அந்த டோக்கனை கொடுத்த அதுக்கப்புறம் ஏதோ வேற வேற கருத்தெல்லாம் வேற சொல்லியிருக்கார். அவர் சொன்ன கருத்துக்கு நான் விளக்கம் சொல்லணும்னு நிறைய சொல்லியிருக்கிற. முதல்லயே கரண்ட் திருடுனதாகவும் அதுக்காக என்னமோ ஃபைன் பெனால்ட்டி கட்டினதாக என்னமோ சொல்லியிருக்கார். நாளைக்கு உங்களுக்கு அதனுடைய காப்பியை கையில் கொடுக்குறேன். விவசாயத்துக்கு போகிற தண்ணியை ஜென்செட் ரிப்பேர் ஆன காரணத்தினால அந்த தண்ணியை எடுத்ததுக்காக பெனால்ட்டி போட்டாங்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. கரண்ட் திருடணுங்கிற அவசியம் எனக்கு என்னைக்கு இல்லை, அந்த பரம்பரையில் நாங்கள் பிறக்கவும் இல்லை. இவங்கள மாதிரி திருட்டு சாராயம் காய்ச்சி பாட்டில் அடைச்சி விற்கல, ஸ்பிரிட்டு கடத்தி கர்நா கேரளாவிலேருந்து போலீஸ் வந்து பிடிச்சி கண்டவங்காலெல்லாம் போய் உளுந்து தன்னை காப்பாற்றிக்கல. புரியுதா? கரண்ட் திருடன்னு ஒருக்க சொன்னால் அதுக்கு உண்டான அத்தாட்சி நான் தர்றேன். கரண்ட் திருடணுமா என்னென்ன இதே திருப்பி தேவையில்லாமல் ஒன்றை பேசுனா அப்புறம் நாங்களும் நானும் பேச வேண்டியது வரும். இதுதான் உண்மை. நாளைக்கு அந்த காப்பி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். இபியிலிருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி விவசாயத்துக்கு போகுது, அதிலிருந்து தண்ணி எடுத்துருக்குறாங்க, ரெண்டு ஏக்கர் மஞ்சள் போட்டிருக்காங்க, நாலு ஏக்கர் சோளம் போட்டிருக்காங்க, நாலு ஏக்கர் தரிசாக இருக்குது, ஜென்செட் இருக்குது, அந்த ஜென்செட் ரிப்பேராக இருக்குது அப்படிங்கிறத எல்லா விவரமும் இபியில் கொடுத்த ரிப்போர்ட்டை நாளைக்கு உங்கள் கையில் கொடுக்குறேன் நான். திருடு கரண்ட் திருடி பிழைக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. இன்னும் இவங்களெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுன்னா நிறையா இருக்குது, சொல்லிடுவேன். அது தேவையில்லாத வேலை அது. அதனால் டோக்கனை கொடுத்து எப்படியாவது சம் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் இன்னைக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இன்னைக்கு நடக்காத கூத்தே இல்லை. இதை விட கேவலமாக அரசியல் பண்ண முடியாது. எல்லாம் பண்ணினீங்க, ஒன்றும் நடக்கலை. அதனால் டோக்கன் கொடுத்தது யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த டோக்கனை பிடிச்சது எங்கள் ஆள், பச்சை துண்டு போட்டிருந்தாலும் தான் பிடிச்சாரு, அதைத்தான் காமிச்சு நாங்கள் டிவியில். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய ஆசியோடு கூட்டணியினுடைய நல்ல ஆதரவோடு வேட் போட்டியிடக்கூடிய எங்களுடைய வெற்றி வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் வெற்றி பெறுவது உறுதி. இருபத்தி மூணாம் தேதி ஏதோ பெரிய ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்லி ஜோதிடம் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி வரட்டும், பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கிறத. அதே போல தான் பாராளுமன்றத்திலையும் கரூர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு டாக்டர் மு தம்பித்துரை அவர்களும் வெற்றி பெறுவது உறுதி. இரண்டு தேர் இரண்டு பாராளுமன்றத்திலும் அரவக்குறிச்சி தொகுதியிலும் நாங்கள் எங்களுடைய கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்ட இருவரும் வெற்றி பெறுவது உறுதி. இது இருபத்தி மூணாம் தேதி பார்ப்போம்.
அண்ணா, இந்த வெளி மாவட்டத்துல இருந்து ஆம்னி பேருந்துகள் மூலயமா வந்து வாக்காளர்கள் கூட்டு வந்து இது பண்ணாங்க.
தேர்தலுக்கு பிந்தைய
அதுக்காக இன்னும் வழக்கு பதியறதுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? புகார் கொடுத்துருக்கீங்களா?
இன்னும் ஏதோ போலீஸாக பிடிச்சாங்களே, ஆம்னி பேருந்தில் வந்து வந்து இறங்குனதை பார்த்தாங்க, அதெல்லாம் பிடிச்சாங்க.
நாலு பேர்.
வெளி மாவட்டத்துலேருந்து அது மட்டும் கூப்பிட்டு வரல, அவங்க தளபதி வந்ததுக்கே வெளி மாவட்டத்துலேருந்து ஆள் நிறையா கூட்டி வந்து காமிச்சாங்க கும்பலை. தோ தோல்வி பயத்தால் கடைசி அன்னைக்கு தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்க கூட்டி வந்தார் அவருடைய கட்சியினுடைய தலைவரை. அதை என்ன எதுக்காக தான் தோத்துருவோங்கிறது தெரியும். அதனால் இருபத்தி மூணாம் தேதி ரிசல்ட் வரட்டும், பார்த்துக்கோ.
சார், ரெண்டாயிரம் நோட்டு சம்மந்தமாக தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே புகார் கொடுத்துருக்கு.
புகார் கொடுத்துட்டுமே, ரெண்டாயிரம் ஆற பேரை போட்டே கொடுத்துருக்குறோமே, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். பிடிச்சவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். துரத்துனவர் டிஎஸ்பி. போலீஸை பற்றி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கார். போலீஸ் தான் சரியாக நடவடிக்கை எடுக்கலன்னு நாங்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கங்கே கும்பல் கும்பலாக கூடிக்கிறாங்க, கொண்டு கொண்டு போய் மக்கள் அடைச்சி வச்சுக்கிறாங்க. அதை சரியாக நடவடிக்கை எடுக்கலன்னு நாங்கள் டிஜிபி வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணி ஐஜி வந்தாருங்க. நடந்ததா இல்லையாங்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை உங்களுக்கு. நீங்கள் எல்லா இடத்துக்கும் போனவங்க, தொகுதி பூரா போயிட்டு வந்தீங்க, என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை போய் நான் பொய் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை.
ஜெகநாதன் நீங்கள் கடத்தி வச்சுட்டு தான் சொல்கிறாங்க.
ஜெகநாதனை கடத்தி வச்சுட்டதா சொல்கிறாங்களா? ஆள் கடத்தல் வந்து கைதேர்ந்தவர் எதிர்கட்சியினுடைய வேட்பாளர். ஆள் கடத்தல் வழக்கு இப்போ கூட அன்றைக்கி ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க குளத்துப்பாளையத்தில். கடத்ததெல்லாம் அவங்களுக்கு தான் கை வந்த கடை, நாங்களாம் அந்த வேலைக்கு போக மாட்டோம்.
அண்ணா, இப்போ இந்த இருபத்தி மூணாம் தேதி கணக்கு,
சார், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் வந்து தமிழகத்தில் வந்து எம்பி தேர்தலில் வந்து அதிமுக திமுக கூட்டணி தான் அதிக அளவில் வெல்லும்னு தேர்தல் கருத்து கணிப்பு பூரா வந்திருக்கு. அதை பற்றி.
இந்த ஒன்றில் நாலுன்னு போட்டிருக்காங்க, இன்னொன்றில் பத்தொம்போதுன்னு போட்டிருக்காங்க கருத்து கணிப்பு. தொண்ணூற்றி நாலில் மூணு தொகுதி நம்ம போட்டாங்க, முப்பது தொகுதி ஜெயித்தோம். போன தடவை ஏழு தொகுதி போட்டாங்க கருத்து கணிப்பு, முப்பத்தி ஏழு தொகுதி ஜெயித்தோம். கருத்து கணிப்பு இருக்கட்டும், மக்கள் இருக்காங்க. அதிமுக பக்கம், அம்மாவுடைய இயக்கம், ரெட்டலை சின்னம், இதுக்கு இருக்குது மரியாதை. மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இந்த நடத்தக்கூடிய ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவோம்.
அண்ணா, இந்த இருபத்தி மூணாம் தேதி கணக்கு வந்து அமாவாசை கணக்கு மாதிரி இருக்கு. அப்பப்போ அமாவாசையில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த இருபத்தி மூணாம் தேதி சொல்றது.
இருபத்தி மூணாம் தேதி தான் பார்த்து என்றனை தெரிஞ்சிருமில்ல.
ஆனால் கடந்த தேர்தலில் பள்ளப்பட்டியில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு போலாயிடுச்சு இந்த பள்ளப்பட்டியில் மட்டும். இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் வந்து வாக்கு போலாயிருக்கு.
இன்னும் கரெக்டான புள்ளி வர வரல, கொஞ்சம் வித்தியாசம் வரணும், ஐம்பத்தஞ்சு கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
அது என்ன காரணம்?
திமுகவுக்கு வாக்களிப்பாங்க அதிகமானு நினச்சி அதை நம்பியிருந்தாங்க, நிறைய பேர் வரல.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் உங்களை, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய, அதை திமுகவுக்கு சேர வேண்டிய வாக்கை வந்து அவங்க வந்து கொஞ்சம் அவங்க சைடில் போயிட்டதாகவும் உங்களுக்கு உங்களுக்கு பலமாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது.
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன். நாளைக்கு தெரியும், போது தெரியும்.
சரி.
நான் இபியில் இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சர்வீஸு இருக்குது. அதில் ஒரு தையல் மிஷின் போட்டிருந்தாங்க, ஒரு வீட்டு சர்வீஸ். அவங்க வீட்டில் எக்ஸ்போர்ட்லேருந்து தையல் மிஷின் போட்டு தைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இண்டஸ்ட்ரி சர்வீஸை போட்டு ஃபைன் போடுறாங்க. கட்டடத்துக்கு தண்ணி போடுறாங்க, அது தனி சர்வீஸ் வாங்கணும்னு ரூல் இருக்குது. தெரியாமல் சின்ன பில்டிங்காக இருந்தால் கூட அதுக்கு ஃபைன் போடுறாங்க. இது தவறுதல் எல்லா இடத்துலையும் நடந்தது. நான் சென்னையில் இருந்தேன், ஜென்செட் ரிப்பேராக போச்சு, அதுலேயும் இருக்குது. நாளைக்கு உங்கள் வீட்டு எல்லா இடத்துலையும் தர்றேன். இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசினா அப்போ நம்மளும் சொல்ல வேண்டியது வருங்கிறதா தான் சொல்ல சொல்ல வந்தேன்.
நீங்கள் ஏன் ஓப்பனாக சொல்லிட வேண்டியதானே?
நாளைக்கு
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக சொல்கிறீங்கன்னா,
இதை சொல்லிக்கிட்டு தான் நான் இருக்குது. அப்புறம் இப்போ இன்னும் என்ன சொல்லணும்?
நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னு டப்புன்னு சொல்லிட வேண்டியதானே?
நாளை அந்த இல்லை இல்லை அந்த காப்பி தர்றேன். அது என்ன நடந்ததுன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. அதில் எனக்கு கரண்ட் திருடணுங்கிற அவசியம் எனக்கு என்றைக்கும் இல்லை, இருந்தது கிடையாது. அந்த அந்த அன்னைக்கு முதலே ஒரு விளக்கமும் சொன்னேன். என்னமோ நான் கரண்ட் திருடுன்னு இவர் காப்பாற்றி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார். அப்படியெல்லாம் கிடையாது. சொன்னார். போய் இபி மினிஸ்டர் பார்த்தேன். இல்லை தம்பி அதுக்கு ஃபைன் போடுவாங்க, ஃபைனை கட்டிடலாம்னா நத்தம் விஸ்வநாதன் தான் மினிஸ்டர். ஒரு சொன்னார், போய் பார்த்தேன், ஃபைனை கட்டிடலாம்னா கட்டிட்டு வந்துட்டேன். அது நிறைய பேர் கட்டுறாங்க. அதில் என்ன இருக்குது? தம்பிதுரை அண்ணன் பில்டிங்கில் கூட தான் ஓவர் லோடு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒம்பது லட்ச ரூபா ஃபைன் போட்டாங்க. காலேஜில் ஃபைன் கட்டியிருக்காங்க. என்னது கூட நூற்றி ஐம்பத்தி இது நூற்றம்பது ஹெச்பி இருக்குது, ஓவர்லோடு ஓடிடுச்சு. ஒரு மோட்டார் மாற்றிட்டாங்க, ஓவர்லோடு ஓடிடுச்சு, அதுக்கு ஃபைன் கட்டியிருக்கிறோம் இபியில். அப்போ கரண்ட் திருடுறான்னு அர்த்தமா? அதெல்லாம் அது இபியில் இருக்கிற ரூல் அது.